என்ன சரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க பாய். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்காண்டி தாங்க நான் இவ்வளோ நேரம் நின்றது.
எப்படி இருக்கீங்க?
ஏத்தா தூக்கத்தை என்னத்தா இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ்.
தூக்கத்தை வேற டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் வேற.
இல்ல இல்ல நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஹே ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இவங்க எல்லாம் வந்து என் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸு. உமரா போனதா ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதில் எல்லாரும் கிடைச்ச புது ஃப்ரெண்ட்ஸு.
கேமரா திருப்பி வச்சுட்டு
தூங்கிக்கிட்டு இருந்தேன், என்ன சாப்பிட வான்னு எழுப்பி ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம். time வந்து ஒரு மணி.
देख लिया भाई, देख लिया।
ஆ பாய்,
देख लिया? अच्छा, அவனையும் சேர்த்துக்க.
அவனே சேர்த்துக்க, அவன் அப்படியே சேர்ந்து சாப்பாட்டுக்கு சேர்ந்து வந்துடுவான்.
நானும் வாங்க, நானும் vlogger ஃபேன்னு சொல்லுங்க.
ஸோ இப்போ சாப்பிட போயிட்டு இருக்கோம்.
என்னடா ராண்டி ஆட்டன் மாதிரி இருக்கு ஆள் பாக்குறதுக்கு.
வேண்டியட்ரா
ராண்டி ஆட்டன் மாதிரி இருக்கு ஆள் பாக்குறதுக்கு. ஐயோ அசிங்கப்படுத்திட்டான்டா.
ஆக்சுவலாக night டின்னருக்கு. ஸோ இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம் இன்னைக்கு. போயிட்டு எல்லாம் ஒரு டேபிளை பிடிச்சி உட்கார வேண்டியதான். எல்லாம் கடையை மூடுற நேரத்தில் தான் சாப்பிட போகிறோம்.
ஃப்ரை பண்ணுவாங்களா அது?
எப்படி இருக்கு?
बिना चास वाला चाहिए।
Fry fry சிக்கன் பக்கோடா வாலா.
chicken pakora वाला ओके।
நல்லா இருக்கா உண்மையா?
ஆ அச்சா,
ओके।
ஃபர்ஸ்ட் எதை சாப்பிடுவோம்?
இருடா ஒரு வீடியோ எடுக்கணும்.
இன்னொரு பிளேட் இருக்கு, நூடுல்ஸ்.
ஆர்டர் பண்ணதே ரெண்டு, இதில் ஃபஸ்ட்டு வேறு.
நூடுல்ஸ் இருக்கு.
सिक्सटी फाइव बोलने मिलेगा चिकन पकौड़ा वो वाला, वो तेल वाला बंद
யார மாதிரி இருக்கா நீங்க?
வந்துங்க
कर दिया।
क्या है, क्या मिलेगा क्या नहीं मिलेगा?
எங்கேயோ பாத்துருக்கீங்க. ராண்டியாட்டன் மாதிரி தான் இருக்கும். ராண்டியாட்டன் தம்பி மாதிரி இருக்கும்.
हाँ मिलेगा मिलेगा।
मिलेगा, ओके, चेक करो।
தலைக்கறி இருக்கா? वो तो उधर से आदेश जो आएगा वो करेगा।
एक और एक और स्पून दे दो।
हाँ ले जाओ यार, स्पून कितना चाहिए पूरा दे देता हूँ मैं।
दे दो।
நான் கையில சாப்பிடுவேன்.
नहीं नहीं सब मिलेगा। சாஸ் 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 लाएगा ना।
டொமேட்டோ
என்ன
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆஃபர் ஆஃபர் மச்சான் மச்சான் ए மச்சான் ஆஃபரா?
என்ன கடை மூடுற நேரத்தில் ஆஃபர் ஆஃபருங்கிறான்.
சாஸ் கொண்டா சாஸ்.
அசிங்கமா கேட்கறான் அவனே அவன்.
நீங்க என் கூட மக்காவுக்கு வரலங்க. வந்துருந்தீங்கன்னா திரும்பி ஒன்று அடுத்த பஸ்ஸை பிடிச்சி நீங்க வீட்டுக்கு
லீவு கொடுத்தா வந்துருப்பானே.
கையில சாப்பிடுங்கடா, ஏன்டா இது வேற?
போயிருப்பீங்க.
ஏ ஆமாடா, சும்மா போட்டுக்கிட்டு.
Fried rice.
ஏய் இவரையும் கூட்டு வந்துருங்க என்ன மக்காவுக்கு.
இவர் வந்திருந்தாருன்னா அடுத்த பஸ்ல ஊருக்கு வந்திருப்பாருங்க.
நான் நீங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தீங்க. நான் அப்பயும் மட்டும் சொன்னேன், மச்சான் அவரா வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஏ அப்ப நவுப்பு நம்மளுக்கு பழக்கமே ஆகடா.
சொன்னா இல்லையா வந்திருக்காரா, சரி இவரும் வருவாருன்னு நினைச்சு நான் இவனு சொன்னேன்.
எனக்கு லீவு கொடுக்கவே இல்லை.
ஏன் இவர் கிளம்பல நான் வீடியோ பார்த்துட்டியா?
ஐயோ, அண்ணன் எதுக்கு இறக்கி
இவர் ரூமுக்கு வந்து இறங்கு. நான் பஸ்ல போயில ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் வந்தேன்.
அவர் எப்போ போட தெரியுமா வீடியோ? சொல்லு, எப்போ போட சொல்லு பாப்பா வீடியோ.
எப்போ போட்டாரு?
ஏ
அன்னைக்கு தான் அன்னைக்கு தானே போட்டீங்க?
உங்க பஸ் கிளம்புறாங்க.
ஒரு நிமிஷம் இரு. உன்கிட்ட பேச வந்தானா அவன்?
யாரு?
உன்கிட்ட பேசுறதே வரல.
யோ தக்கூசை கொண்டு போறான் பாரு.
ஆ அதான் அது காசு,
இதான் ஜாசா?
காசுல அதான் காசு.
அதான் காசு.
ஏய், இங்க பாரு இங்க பாரு மச்சான், உன்னை ஏறி உன்னைய கூப்பிட வந்து என்ன சொன்னான் அவன்?
சூப்பராக இருக்கு.
ஏய் முதல்ல பிரியாணி காலி பண்ணுங்க, அப்புறமா இல்லை எது வேணா சாப்பிடுங்க.
ஏன் இது சூப்பரா இருக்கு.
இப்போ தாண்டா பழக்கமானா பாட பாக்கியதுக்கு அப்புறம் வாங்கிக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிறைய பேருக்கு கொடுக்கல.
அப்படின்னா
இன்ஸ்டால ஃபாலோ திரும்பி இன்னும் நான் ஃபாலோ பண்றது
அப்படின்னா என்ன நிறைய பேர் அது மதிக்கிறவங்க மட்டும் தான் மதிப்பான், எல்லாத்தையும் மதிக்க மாட்டான்.
அப்படி இல்லை.
யூடியூப் சேனல் தான் வச்சிருந்தாரு ஒரு மனுஷன்.
ஆ
வச்சுருந்து நல்லா இது பண்ணாரு. என்கிட்ட காம்பாரு, நீ வந்து எல்லாத்துலேயும் போய் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் மனுஷன். எவனை பார்த்தாலும் அடிச்சு புடுங்க சொன்னாரு, அடிச்சு செல்ல புடிங்கி சப்ஸ்கிரைப் பண்ணு எனக்கு அப்படின்ட்டு. அவரே சொன்னார், இதை போடுங்க நீங்க. அவர் சேனல் நானே போய் லிங்க் அனுப்பிச்சுட்டேன் அவருக்கு நானே.
எப்படி இருக்கு சொல்லுங்க நம்ம ஏரியாவில் சாப்பாடு?
வாங்க வாங்க அப்படியே உங்களுக்கு அருமையா இருக்கு.
ஆ நான் இது லைக் பண்ணல, நான் இதை லைக் பண்ணிட்டேன், அதை லைக் பண்ணிட்டேன்.
அது என்ன இது? காட்டு காட்டுங்க. மாப்பிள்ள இங்க வாடா.
பையா டொமேட்டோ சாஸ் தேவோ
சாயோ டேய் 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 தானே தமிழ்
ஏன்டா கொண்டு போய் என் மடியில வேண்டா, எங்க கொண்டு வைக்கிறான் பாரு.
டக்கு.
என்ன பாயாசமா அது?
पायजाम यार ऑफर है यार। எனக்கு கல்யாணம் ஆகல ஒன்றும்.
மாப்பிள்ள பாயசம் இன்னும் ரெண்டு எடுத்துட்டு வா.
என்ன இருக்கு?
இதுதான் இருக்க தால்ச்சா.
பரோட்டா சூரி மாதிரி போல, எது இருந்தாலும் பரோட்டா வேணுமா?
இவன் ஆளு வித்தியாசமானவங்க. கண்ணை மூடிட்டு தான் சிரிப்பான், கண்ணை திறந்துட்டு சிரிக்க மாட்டான். சிலதான்
ஒரு மணி நேரம் ஆகும்டா சிட்டில நீங்க வரதுக்கு.
டாக்ஸி எவ்வளோ மச்சான்?
எல்லாரும் செம்மையாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மீட்டிங்.
ஒரு மணி நேரம் ஆகும் நாலு பேர் பஸ்ல.
டாக்ஸி எவ்வளோ மச்சான் ஆகும்?
டாக்ஸி நாலு தினார்.
நாலு சிட்டிக்கு போறதுக்கு இங்க இருந்து
எங்க வந்து இறக்கி விடுவோம் பஸ்ல?
பஸ்ஸு தான் இந்த இடத்துல இறங்கி விடுவான்.
நாலு தினாரு.
இதில் தான் பஸ்ஸு.
வெள்ளிக்கிழமை மட்டும் தான் வந்து இங்க இறக்கி விடுவோம்.
வெள்ளி நீ ஆமாம், வெள்ளிக்கிழமை மட்டும் தான் இங்கே வருவான்.
வெள்ளிக்கிழமை என் கடை வரைக்கும் வரும் பஸ். நீங்க வந்தீங்கல்ல கடை வாசல் வரைக்கும் வரும் பஸ்.
கடை வாசல் வரைக்கும் வரும்.
மீதி ஆறு நாள் என்ன பண்ணுறாங்க?
வெள்ளிக்கிழமை பஸ்
லீவ் விட்ருவாங்களா?
பஸ்ஸுக்காரன் நௌஃபல் கல்ல
கிடையாது.
மற்ற நாள் இது இந்த மெயின் ரோட்டோட
இறக்கி இறக்கி விடுவாங்க.
மேட்ரு என்ன தெரியுமா?
வரும்.
அது வரைக்கும் வரும். ஏன் தெரியுமா இங்க வர?
நே நே நே
நான் ஒரு வரப்போ ஒரு ஏரியா கட்டல, அந்த ஏரியால கல்லை
அதுவும் சொல்லி நீங்க வீடியோ போட்டிருந்தீங்க பார்த்தேன். ஏடா
ம்
விட்டு அடி போடணும்.
வெள்ளிக்கிழமை மட்டும் தான் பஸ் வரும்.
நே
எப்படி இருந்துச்சு சாப்பிட்டதெல்லாம் எங்கள் ஏரியாவில்?
பாய்
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா
சூப்பர்.
அல்ஹம்துலில்லாஹ் செம்மையா
இருந்துச்சு.
எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் சொல்லுங்க.
இருந்துச்சு சாப்பாடு.
ஆனா உனா தக்குவா தாரி மாதிரி அல்கம்துல்லா மாஷால்லான்றாரு.
நாங்கள் வந்து சாப்பிட்ட ஏரியா வந்து பார்த்தோம்னா சிட்டியில் சாப்பிட்ருக்கோம்.
இல்லை நீங்கள் எந்த ஏரியாவில் வந்துருக்கீங்கன்னு கேட்குறேன்.
ஆ நான் வந்து இது என்ன சிட்டிலேருந்து வந்திருக்கேன்.
நான்
என்ன
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
பேகா.
நீங்க நீங்க
நான் ஜாபரியால இருந்து வந்திருக்கேன்.
என்ன ஆல்ராய்
இந்த ஏரியாலேருந்து
நீங்கள் எப்படி தான் வந்திருக்கா? மொபைல் கல்லேருந்து வந்திருக்காரு.
எல்லாம் சாப்பிட்றதுக்கே ஹோட்டலில் இருந்தால் எப்படி இருந்துச்சு சாப்பாடெல்லாம்?
அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ் செம்மையா இருக்கு.
திரும்பி சாப்பிடலாம்ல?
திரும்பி இப்போ சாப்பிட முடியாது, நாளைக்கு நல்லா
சரி, ஒரு ஜாலியாக செம்மையான ஒரு ஃபன்னாக சாப்பிட்டோம்.
மச்சான், நான் சொல்றேன், நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், இந்த மாதிரி பண்ண வேற லெவலில் போயிடுவாங்க.
ஆ நீங்கள் டெய்லியும் என் கூட வந்தீங்கன்னா போதும், வீடியோ செம்மையாக ட்ரெண்ட் ஆகிடும். போகிற விட்டு விட்டு சண்டையை வளர்த்துட்டு.
அடிக்க வரும்போது இவன் சண்டை போட்டுட்டு இருப்பார். சாகுல இன்னும் எமோஷன் பத்துல சாகு.
ஏ அந்த முடி வெட்டுருக்கல மூணு கேடி மூணு ரியாலுக்கு பேசினாரு எனக்குலாம் தெரியும்.
இங்க பையா மூணு
ஐயோ மறக்க முடியாத நாள். ஏ உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் இப்போ நீங்கெல்லாம் போயிட்டீங்க தெரியுமா? எங்கள் familie எல்லாம் பெரியப்பா அண்ணன் எல்லாம் வந்தாங்க. நான் பாட்டில் போயிட்டு இருந்தேன். வந்து வந்து கேட்டானோ, அஞ்சு ரியாலுக்கு வெட்டி தருவியா? மாட்டேன். அஞ்சு ரியாலுக்கு வெட்டுவியா? மாட்டேன். நேரம் போல வந்தோம், அஞ்சு ரியாலுக்கு வெட்டுவியா? வா. அவன் எல்லாத்தையும் கூட்டி முதல் நம்ம முதல் தடவை வெட்டும் போது பத்து ரியாலுக்கு வெட்டினோம்.
அங்க போயிட்டு
அதுக்கப்புறம்
முத அது வந்து இது இவர்னாலதான், இதே துறானால வந்தது. அவன் தான் மண்டை அடியெல்லாம் அறுத்து விட்டு அறுத்து விட்டாங்க.
அவன் போட்டுக்கிட்டு நறுக்கு இருக்கு இருக்கு
அந்த சண்டை மண்டல
கடைசியா போய் கடைசியா போய் வெட்டணும்.
இருக்கு.
ரெண்டாவது பிளேட் எடுத்து போட்டோம்.
ரெண்டாவது அது சண்டை, அது லாஸ்ட் இதுல சண்டை. பிளேடு வந்து எவனுக்கோ போட்டா பிளேடை போட்டு இது பண்ண மொட்டையை அடிச்சா
இவனுக்கு மட்டும் தான் போட்டா, அது எங்களுக்கு இல்ல.
அது வரைக்கும் எனக்கு ரத்தமே வரடா. அது அந்த இதுல ரத்தம் வந்துருச்சு எனக்கு.
இல்லைங்க. ஏங்க மொட்டை கூட எல்லாத்துக்கும் மண்டை வெள்ளை வெள்ளைன்னு தான் இருக்கும். கருப்பா இருக்கிறவங்க கூட வெள்ளையா தான் தெரியும். ஃபர்ஸ்ட் நான் உம்ரா ஃபர்ஸ்ட் உம்ரா போய் இறங்கினமே பண்ணிட்டு வெளியே வரோம். கண்ணால போய் மண்டையை பார்த்தா சிவப்பா இருக்கு மண்டை ஃபுல்லா. கூத்தாது.
அவன் எங்க மச்சான் இது உட்கார வச்ச மண்டை இப்படி புடிச்சுக்கிட்டு டருக்கு டருக்குன்றா.
இல்ல இல்ல இவன் இவருக்கு இவருக்கு காது இதுல அறுத்து விட்டலாம். டேய் ரத்தம் வருதுடா பாருடா.
ரெண்டாவது
பஷீர் மண்டைக்குள்ள பிரிச்சு போச்சு.
சரி
நான் அப்பயே சொன்னேன் வாங்க எல்லாம் உள்ளக்க போலாம் அப்படின்னு.
இவ்வளோ இவ்வளோ மோசமா நடந்திருக்கா உமரா போன இடத்துல?
இவன்ட்ட போய் போட்டு இது புர்கா கேள்றானா இரநூறு ரியாலு தர முடியுமா முடியாதான்?
நீ கா குடுப்பியா
ஒரே வார்த்தையில கேட்கலாம் போயிட்டு. அப்ப போயிட்டு அவன் அந்த அதான் பேச வேண்டிய இரநூத்தம்பது ரியால். அது வாங்கினது எவ்வளவு? நானூறு ரியாலு. பகுதி பகுதினா அடிக்காத வரைக்கும் நல்லது, விரட்டி விட்ட வரைக்கும்.
ஏ அது சால் மிஸ் ஆயிருச்சு
பாதி பாதியா
இல்ல எப்படி கேக்குறான்?
எனக்கு. சால் மிஸ் ஆயிருச்சு எனக்கு.
இல்ல
அங்க வாங்கினதுதான்
இப்படி இந்த கையில காசை கொடுத்துட்டு தர முடியுமா முடியாதா?
அங்கேயே மிஸ் ஆயிடுச்சா?
தெரியல, அங்கதான் மிஸ் ஆயிடுச்சு.
ஒரே வார்த்தை கேட்டு முடிச்சிட்டான்.
நான் சரியா வாங்கின அந்த அர்ஜென்ட்ல வாங்கினோமா?
சரி வா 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 போயிட்டு வருவோம் வா.
ஆனா நீங்க வாங்கின ஜாமான் எல்லாத்தையும் அப்படியே கொண்டு போய் நான் கொடுத்துட்டேன்.
இல்ல இல்ல
நான் கார் தான் இருக்கா போயிட்டு
ஆ
அவங்க கொடுக்கும் போது தான் இதை மிஸ் ஆயிருச்சு.
சரி காருக்கு வா, எடுத்துட்டு போயிட்டு வருவோம்.
எதுக்கு?
soudi.
சவுதிக்கு
ஆ நான் ரெடி, வா போலாம்,
என்னது
சால் மிஸ்.
வா போலாம்.
பாஸ்போர்ட் இங்க இருக்கு, பாக்கெட்ல வச்சிருக்கியா?
இதோ எடுத்துட்டு வரேன், போயிட்டு எடுத்துட்டு
அடுத்த வாரம் அந்த வண்டி வந்துருண்ணே.
என்ன இதோட பெரிய வண்டியா?
இல்ல இல்ல என் வண்டி வந்துடும். என் வண்டினா இப்ப எனக்கு கொடுத்துருக்காங்கல்ல தனியா, அந்த
ஆ ஆ ஆ
ஊருக்கு எடுத்து போலாமா?
வண்டி ஆ விட்டாங்கன்னா எடுத்துட்டு போயிடலாம்.
ஊருக்கு எடுத்து போலாமா?
அந்த வழி மட்டும் அந்த செக் போஸ்ட்ல மட்டும் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்லடா ஏய் ஓன்ட்டவரு மிஞ்சி போனா ஒரு ஒரு மணி நேரம் பழகிருப்பாரு.
இவராச்சும் ஒரு மணி நேரம் போயிட்டாரு. ஒருத்தர ஒரு நிமிஷத்துல ஹராமிட்டு போயிட்டு.
இவரு கூட உங்கள்ட்ட ஆச்சு.
நாளைக்கு கடைக்கு போய் சொல்லுவான். நாளைக்கு போனா
Double zero four three seven nine zero.
ஏன் ரைட்ல ஒட்டி நிப்பாட்டினோம்னா ஆறாம் number road
ஆமாம், ரைட் out, right
அதான் அதான்
வந்துருமா?
இல்ல அந்த அந்த கார் அந்த பார்க்கு அங்க போறான், அங்க போயிடுங்க.
right right out. அந்த கார் ரிவேர்ஸ் எடுக்கிறானா? ஆ அங்கே போ, அங்கே போ.
என் குரூப் இங்கே தான் இருக்கா?
என் ரூம் இங்கே தான் இருக்குது. இந்த இப்படியே ரைட்டு ஏறு. இல்லை மேலாம்
அட மேலே தின்னுட்டாங்க.
இல்ல இல்ல இப்படி போறதுதான், நேரா போறது தானே.
இல்லை, மேலலாம் இல்லை. நீங்கள் நேராக தான் போக போகிறீங்க. நான் சொல்கிறேன் உனக்கு வழி.
ஆ சித்திக்கு ஆ
சாவுலு சாவுலு, இந்த மாதிரி இந்த இந்த துவாரில் நேராக போறீல்ல, துவாரில் ஸ்ட்ரைட்டு, அடுத்த துவாரில் லெஃப்ட்டு போனீங்கன்னா பெரிய சிக்னல் வந்துடும்.
ஆ சரிண்ணே. ஆ இந்த துவாரில் ஸ்ட்ரைட்டு, அடுத்த துவாரில் லெஃப்ட்டு.
இந்த துவாரில் ஸ்ட்ரைட்டு,
இந்த தோ
ஆ
இந்த துவாரில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா துவார் அடுத்த துவாரம் உடனே வரும், பெரிய துவார்.
ஆ லெஃப்ட்டு எடுத்தோம்னா ஆறு.
அந்த துவாரில் லெஃப்ட்டு, அவ்வளோதான். ஆ எடுத்துட்டு நேராக போயிட்டே இரு, ஒரே நேரு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து ஒரு சிக்னல், சின்ன சிக்னல் வரும். அவர் இறக்கி விட போனோம்னா அந்த சின்ன சிக்னல் வரும்.
ஆ
சின்ன சிக்னல்லே ஒரே நேராக போ.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு துவாரம் வரும், அந்த துவாரில் ஒரே நேராக போ.
நான் லொக்கேஷன் கூட போயிருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை கேளு, ஒரே நேர் தாண்டா, ஸ்ட்ரைட்டு தாண்டா. அதுக்கப்புறம் இது மட்டும் தாண்டா, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டு. அதுக்கப்புறம் ஆறாம் நம்பரில் போய் ஏற்றி விட்றேன்டா உன்னை.
சரி
சரி பாப்போம்,
புரியுதா?
ஓகே
ஆறாம் நம்பரில் லெஃப்ட் எடுக்கணும்.
போயிட்டு வரேன், பாப்போம் இன்ஷால்லா.
பார்ப்போம்.
சரி, எல்லாம் எல்லாம்
ஓகே போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்,
பாப்போம் பாப்போம்.
சேஃபாக போயிட்டு வாங்க,
பாய் பாய். அஸ்ஸலாமு
பாப்போம். பாய் பாய்.
பார்த்து பத்திரமா போயிட்டு
அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க. நான் போயிட்டு வரேன். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாய்ண்ணா.
பாய். வரேன் சாவுலு.
ஓகேண்ணா.
யாரும் முன்னாடி வரா?
நான் வரேன் நான் வரேன்.
வாங்க
ஏய் அவரு
ஏ முன்னாடி தான் உட்காந்து போகணும். போ போ.
லட்சிய பார்ப்போம்.
முன்னாடி யாராச்சும் உட்காராங்கன்னா நான்
பாப்பா போயிட்டு வா.
பாப்போம் இன்ஷால்லா, கண்டிப்பா.
போயிடுவேன்.
இஸ்லாம்.
<laughs> ஏய் பார்த்து போ சாவலு.
ஆ சரி, ஆ வரீங்க.
ஆ ஏய் வண்டி வழி தெரியலனா ஃபோன் அடி சரியா?
பார்த்து மெதுவா.
ஆ
மேப் இருக்கு, மேப்.
கூகுள் மேப் இருக்கு எங்க கிட்ட. கூகுள் மேப் இப்படியே இருக்கு பாத்தியா? கூகுள் மேப் இருக்கு.
ஆ வரணும் வா.
ஆ சரி ஓகே, வாங்க பார்ப்போம் பார்ப்போம்.
ஆ வா வா.
அவ்வளோதான், எல்லாரையும் அனுப்பி விட்டாச்சு. தூங்கிக்கிட்டு இருந்தேன்னா திடீர்னு போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஐடியாலாம் இல்லை. அவங்க வரேன்னு சொன்னதோட டக்குன்னு எந்திரிச்சு வந்தேன். செம்ம ஜாலியான ஒரு ஃபன். இவங்க எல்லாம் வந்து அண்ணன் கூட உமரா போனவங்க. ஸோ இவங்க கூட உமரா போயிருந்தால் இன்னும் செம்ம ஜாலியாக இருந்திருக்கும். பட் நமக்கு கிடைக்கல. இன்ஷால்லா உமரா போகணும். எல்லோரும் துவா செய்யுங்க. இதோட அந்த வீடியோ முடிச்சுட்டு இப்போ time என்ன ஆகுது, மணி ரெண்டே காலு. போய் படுக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye bye, see you.